நண்பா நண்பிகளுக்கு வணக்கம். உங்கள் RS INFOTIMES சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பரபரப்பான உலகத்துல மனுஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய ஆதி காலத்துல இறைவனால் அருளப்பட்ட ஒரு விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் பத்தி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் பகவத் கீதை. பகவத்கீதைனா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அதோட அர்த்தம் கடவுளின் பாடல்கள், தி சாங் ஆஃப் காட். வானம் எப்படி முடிவில்லாம போய்கிட்டே இருக்குதோ அதே போல கீதையோட பெருமையும் ரொம்ப பெரியது. அதை சுருக்கி அளவிடவே முடியாதுங்க. என்றும் புதிய கருத்துக்கள். ஒருத்தர் தன்னோட வாழ்நாள் முழுக்க இதை படிச்சாலும் முழுமையா தெரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஏன்னா கீதை ஒவ்வொரு நாளும் புத்தம் புதிய கருத்துக்களையும் பரிமாணங்களையும் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இன்றளவும் கீதை புதுமையாவே இருக்கு. அப்படிப்பட்ட இந்த கீதை எங்க ஏன் உருவாச்சுன்னு பார்க்கலாமா? கீதைங்கிறது மகாபாரதத்தோட ஒரு பகுதி. அது எங்க சொல்லப்பட்டது? குருக்ஷேத்திர போர்க்களத்துல. போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அர்ஜுனன் எதிரணியை பார்த்தப்போ அங்க தன்னோட உறவினர்கள், நண்பர்கள், ஆசான்கள்னு தனக்கு நெருக்கமானவங்க இருக்கிறத கண்டார். இவங்களோட சண்டை போடணுமாங்கிற எண்ணத்துல அவர் போர் செய்ய மறுத்துட்டார். அர்ஜுனன் மனசுல எழுந்த இந்த குழப்பத்தை உணர்ந்த முக்காலமும் தெரிஞ்ச பரந்தாமன் கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து தர்மத்துக்காக போராடும்போது உறவு முறைகள் குறுக்கிடக்கூடாதுன்னு விளக்கமா உபதேசிக்கிறார். அந்த உபதேசத்துல இருக்கிற தத்துவங்கள், யோகங்கள், வாழ்வியல் உண்மைகள் தான் இன்றளவும் நமக்கு வழிகாட்டியா இருக்கிற அதிபொக்கிசமான பகவத் கீதை. ஸ்லோகங்களின் பகிர்வு. இந்த கீதை மொத்தம் 18 அத்தியாயங்களையும் 700 ஸ்லோகங்களையும் கொண்டது. கீதையில் இருக்கிற கருத்துக்கள் எதுக்காக சொல்லப்பட்டுச்சு? மனுஷங்க அமைதியா வாழணும், என்னென்ன கடமைகளை அதாவது கர்மங்களை செய்யணும், எந்தெந்த அறச்செயல்களை அதாவது தர்மங்களை புரியணும்னு பகவான் சொல்றாரு. பல சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்களோட கருவூலமே கீதைன்னு சொன்னா அது மிகையே இல்ல. உலகங்களை காத்து ரசிக்கிற நாராயணன் தன் வாயால் சொன்ன இந்த நூல் மற்ற சாஸ்திரங்களை விட உயர்ந்ததுங்கிறதுல சந்தேகமே இல்ல. விதிக்கு கட்டுப்பட்ட இறைவன் கூட மனித பிறப்பெடுத்தப்போ விதிக்கு கட்டுப்பட்டு நடந்துக்கிறாரு. அதனால கடவுளே மனுஷனா பிறந்தாலும் விதிக்கு கட்டுப்பட்டாகணுங்கிறது இங்கு தெளிவா புரியுது. மகாபாரதத்துல போர் வரவேண்டிய சூழல் ஏன் வந்துச்சு? ரொம்ப சிம்பிளா ஒரே வார்த்தையில் சொல்லலாம். பேராசையும் பொறாமையும், சூது கலந்த எண்ணம். பாண்டவர்கள் கிட்ட இருந்த செல்வத்தை பார்த்த பொறாமைப்பட்ட துரியோதனன் தர்மபுத்திரர் யுதிஷ்டிரரை சூதாட்டத்துக்கு அழைச்சான். சூது மூலமா அவங்க ராஜ்யம், திரௌபதி உட்பட எல்லா செல்வங்களையும் பறிச்சுக்கிட்டான். 12 வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் மறைவு வாழ்க்கைன்னு 13 வருஷம் முடிஞ்சதும் பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை திரும்ப கொடுக்கணும்னு சூதாட்டத்துல முடிவு செஞ்சாங்க. ஆனா 13 வருஷம் கழிச்சு பாண்டவர்கள் திரும்ப கேட்டப்போ பேராசையும் பொறாமையும் பிடிச்ச துரியோதனன் நியாயமா தர வேண்டிய இடத்தை மறுத்துட்டான். தவறை உணர்த்தாத அறிவுரை. அறிவாலும் வயதாலும் முதிர்ந்த சான்றோர்கள் தூது போனாலும் துரியோதனன் அவங்க அறிவுரைகளை காது கொடுத்து கேட்கல.
தர்ம நெறிகளின்படி நடக்காம பொறாமையும் பேராசையும் கொண்டு செயல்பட்டதுதான் இந்த போருக்கு மூல காரணம். போர் ஆரம்பிக்க போதுன்னு தெரிஞ்சதும் கிருஷ்ணரை தங்கள் அணிக்கு பக்கபலத்துக்கு கூப்பிட துரியோதனனும் அர்ஜுனனும் துவாரகைக்கு போனாங்க. தலைமாடு வர்சஸ் கால்மாடு. கிருஷ்ணர் தூங்கிக் கொண்டிருந்தப்போ துரியோதனன் தலைமாட்டு பக்கம் ஒரு விலை உயர்ந்த ஆசனத்துல உட்கார்ந்திருந்தான். ஆனா அர்ஜுனன் ரெண்டு கைகளையும் கூப்பி வணக்கத்துடன் திருவடிக்கு அருகில் நின்னுகிட்டு இருந்தாரு. முதலில் கண்டது கண் விழிச்ச கிருஷ்ணர் முதலில் வணக்கத்தோட நின்னிருந்த அர்ஜுனனை தான் பார்த்தார். துரியோதனன், நான் தான் முதல்ல வந்தேன்னு சொன்னான். கிருஷ்ணர், நீ முதல் வந்தாலும் நான் முதலில் பார்த்தது அர்ஜுனனை தான். சாஸ்திரப்படி குழந்தையோட விருப்பத்தை தான் முதலில் நிறைவேற்றணும்னு சொல்லி அர்ஜுனனுக்கு முன்னுரிமை கொடுத்தார். கிருஷ்ணர் ரெண்டு விதமான உதவிகளை முன்வைத்தார். அவருடைய பலம் வாய்ந்த நாராயண சேனை படை, ஆயுதம் எடுக்க மாட்டேன், போர் செய்ய மாட்டேன்னு சபதம் போட்ட அவர் தனியா இருப்பது, எதை பத்தியும் யோசிக்காம பகவானே நீங்க ஒருத்தரே போதும்னு அர்ஜுனன் கேட்டார். ரொம்ப சந்தோஷப்பட்ட துரியோதனன் பலம் வாய்ந்த நாராயண சேனையை தனக்காக கேட்டான். இங்கதான் அர்ஜுனனோட ஞானம் வெளிப்பட்டுச்சு. போர் செய்யாத கிருஷ்ணரை அர்ஜுனன் ஏன் தேர்ந்தெடுத்தாரு? பகவானே, நீங்க தனி ஒருவரே போர்க்களத்தில் உள்ள எல்லாரையும் அழிக்கக்கூடிய சக்தி கொண்டவர்னு அர்ஜுனன் சொன்னாரு. அதாவது கிருஷ்ணரோட ஞானம், வழிகாட்டுதல், தர்ம நியாயம், இதுதான் மிகப்பெரிய பலம்னு அர்ஜுனன் உணர்ந்தாரு. இந்த போர் நியாயமான ஒரு கேள்வி நமக்கு வரலாம். நியாயமா அவங்கவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருள்கள் கிடைச்சிருந்தா யுத்தமே வந்திருக்காது. தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக போர் செய்யறது நியாயம்தான் கிருஷ்ணர் சொல்றாரு. திருதிராஷ்டிரன் கேள்வி. பார்வை இல்லாத திருதராஷ்டிரர் தன்னோட மந்திரி சஞ்சயன் கிட்ட தர்ம பூமியான குருக்ஷேத்திரத்துல போர் செய்ய திரண்டிருக்கிற நம்மவங்களும், அதாவது என் பசங்களும் பாண்டவர்களும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கேக்குறாரு. சஞ்சயனுக்கு பேரு நடுநிலைன்னு அர்த்தம். வேதவியாசர் அவருக்கு நடுநிலையோடு அறிந்து உணரக்கூடிய ஞான கண்ணை கொடுத்திருந்தாரு. பாண்டவர்களோட படைபலத்தை பார்த்த துரியோதனன் தன்னோட குருவான துரோணாச்சாரியார் கிட்ட போய் பாண்டவர்களோட பலத்தையும் தன்னோட பயத்தையும் மறைக்கிறதுக்காக பல ராஜதந்திரமான பேச்சுக்களை பேசுறான். துரியோதனன் துரோணாச்சாரியார் கிட்ட உங்களோட அன்புக்குரிய சிஷ்யனா இருந்தவன் தான் எதிரணியில சூப்பரா வியூகம் அமைச்சிருக்கான்னு மறைமுகமா பழி சொல்றான். தான் போர்ல தோக்க கூடாதுங்கிறதுக்காக தன் குருவோட அன்பையும் பாசத்தையும் கூட துரியோதனன் சந்தேகம் கொள்ளும் அரசியல் சூழ்ச்சியே இங்க நாம பாக்குறோம். துரியோதனன் தன் படையிலுள்ள வீரர்களையும் பாண்டவர்கள் படையிலுள்ள வீரர்களையும் ஒப்பிட்ட பிறகு கடைசியா துரோணாச்சாரியாரை புகழ்ந்து, நம்ம பக்கம் ரொம்ப சக்தி வாய்ந்த வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நீங்க பயப்படாம துணிஞ்சு போர் செய்யணும்னு உத்வேகம் கொடுக்கறான். நண்பர்களே, இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் இந்த உலகத்தோட மிகப்பெரிய வாழ்வியல் நூல் பிறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. கீதையில சொல்லப்படுற சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களோட வாழ்க்கையில புதிய அத்தியாயத்தை உருவாக்கக்கூடிய சக்தி கொண்டது. கீதையை நீங்க புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை தத்துவங்களும் மற்ற சாஸ்திரங்களோட அறிவும் தானாகவே உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றிலிருந்து நீங்களும் கீதையோட ஒரு ஸ்லோகத்தையாவது படிக்க ஆரம்பிங்க. நண்பர்களே, இந்த உலகத்துல எத்தனை குழப்பம் இருந்தாலும் அதுக்கான பதில் எல்லாம் கீதையில இருக்கு. கீதையை புரிஞ்சிட்டா போதும், வாழ்க்கையே மாறிடும். இன்றிலிருந்து தினமும் ஈவன் ஒன் ஸ்லோகா படிக்க ஆரம்பிங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு நிச்சயம் ஒரு புதிய திசை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே சொல்லுங்க. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.